ஹாய், வாருங்கள் பேசலாம். இனிய காலை வணக்கம்.
பம்பர் இருந்தா
பம்பர் பைப்போக்கு பண்ணுவோம்ல, உட்கார பண்ண வரல நம்ம வீட்டுக்கு.
நான் அவர்கிட்ட
அவர்கிட்ட சொல்லிப்பாரு.
கக்கூசில் உட்காந்துருக்காங்க.
Hi smile king, welcome.
இந்த பைப்பு ஒக்கப்பட்டு.
Welcome to my live. வாருங்கள் பேசலாம். என் இனிய காலை வணக்கம். வாருங்கள் பேசலாம். வாருங்கள் பேசலாம், பழகலாம். நிலவுக்கு வானத்தை பிடிக்கலையா? இந்த கண்ணு மணிக்கு நான் தாலிய பிடிக்கலையா? தங்கமே நீ சொன்னி இந்த சேலை சவுண்டு போடாதே.
என்ன பண்ணுறீங்க? நான் ஒன்றுமே பண்ணலை, உக்காந்துருக்கேன். உங்களிடம் பேசிக்கொண்டு உட்கார்ந்து இருக்கேன். பார்க்க நானும் முடியாமலே திரை போட்டு உன்னை அணைப்பது யானை ஒரு முறையேனும் தரிசனம் வேண்டும். பையன் காலேஜ் போகிறானா? இல்லை போகல, நேற்று தான் முதல்ல போனான். போய் என்ன ஏதுன்னு கேட்கறதுக்கு வர சொன்னாங்கண்டு. அப்புறம் வந்து அவங்க வந்து டிசம்பர் மாதம் வர சொல்லிட்டாங்க. அவங்க காலேஜ் லீவாம், அதனால் டிசம்பர் மாதம் வாங்கன்னு சொல்லிட்டாங்க. உட்காந்துருக்கான் என் குடை. பார்க்க நானும் முடியாமலே. சிஸ்டர் போட்டோ ஏன் வச்சிருக்கீங்க? நல்லா இல்லையா?